விதை விதைக்கிறதுல ஒரு ஆள் இறங்கி நம்ம விதைச்சோம்னா ஒரு ஏக்கர் எவ்வளோ நேரம் விதைக்கும்? ஒரு மெஷின் விதைச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் விதைக்கும். மருந்து அடிக்கிற நம்ம பஞ்சகவ்யம் அடிக்கிறோம், பூச்சி விரட்டி அடிக்கிறோம், இந்த மாதிரி இது வேற இன்னும் வேற வேற யோசிக்கிறோம் நம்ம. இந்த மாதிரி வெவ்வேறு இதை ப பயன்படுத்துறதுக்கு இந்த கருவிகளை எப்படி பயன்படுத்தலாம்? இப்போ சோலார் சிஸ்டத்தில் களம் போடலாம். ஒரு ஒரு நூறு ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல பழத்தை பதப்படுத்துறதுக்கு ஒரு தொழிற்சாலை வைக்கலாம். எல்லாம் கொண்டு போய் ரோடு வைக்கலாம்ல. நம்ம ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொண்டு போய் இப்போ திறந்த வெளியில காயப்படுத்தி எல்லாம் படுதா வாங்கி போட்டு உட்காந்துருக்கோம். சோலார் ட்ரையர் இருக்கு. இதெல்லாம் வந்து அரசாங்கம் மானியம் கொடுக்குது. நம்ம நம்ம சொந்தமாக பணம் போட்டால் கூட, இப்போ நம்ம வந்து ஒரு சோலார் பம்பு செட் வைக்கிறோம்னு வைங்க, நம்ம சொந்தமாக பணம் போட்டு செஞ்சால் எவ்வளோ வரும்? இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம சொந்தமாக பணம் போட்டு செஞ்சால் நல்லா தரமானதை வைக்கலாம். இது வந்து பிரைவேட் செக்டர் பார்த்துக்கோங்க, பிரைவேட் செக்டர். இதில் நம்ம சம்மந்தப்பட்டால் தான் இவங்கள்ட்ட வாங்க போகிறோம், இல்லைன்னா இல்லை. ஆனால் அந்த மாதிரி மிக சரியான பொருட்கள் பல பேருக்கு பயன்படக்கூடியது, பாதி விலையில இது குறைச்ச விலையில நம்மளுக்கு கிடைக்க போகுது. ரெண்டாவது இது சம்பாதிக்க போகுது, இந்த களம் சம்பாதிக்க போகுது, இந்த ட்ரோன் சம்பாதிக்க போகுது.
ம்
ஒரு ரெண்டாயிரம் ஏக்கருக்கு ஒரு ட்ரோன் வேலை செய்யணும்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு பையனுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும்.
ம்
ரெண்டாயிரம் ஏக்கரில் குறைச்ச செலவு அடிச்சுன்னா விவசாயி லாபம் தானே. ஒரு ஒரு ஏக்கரில் வந்து ஒரு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு ஒரு மருந்து அடிக்கிறோம், ஒரு பஞ்சகவி அடிக்கிறோம், வேற ஒரு பூச்சி வரட்டை அடிக்கிறோம், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு லாபம் தான். இந்த மாதிரி இது இது ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்வேறு கருவிகள், பல்வேறு விதமான இப்போ தொழில்நுட்பங்கிறது எல்லா தொழிலுக்கும் தேவைப்படுது. அதை மாதிரி நம்ம பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இந்த கம்பெனி இப்போ நடத்துறதுல இருக்க சிக்கல், இடம் வாங்குறதுல இருக்க சிக்கல், இதெல்லாம் ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து நம்ம பேசினால் ஒழிய, நம்ம தனித்தனியாக உட்காந்துருந்தால் ஒழிய தே தேராது. கோடிக்கணக்கான தொகை வந்து அரசாங்கம் வந்து ஒதுக்குது, அரசாங்கங்கிற பேரில் மக்களுக்காக ஒதுக்கப்படுது.
ம்
அதை ஏதோ திறமை உள்ளவங்க பயன்படுத்துகிறாங்கிற மாதிரியான சூழல் இருக்கு இப்போ.
ம் கரெக்டாக சொன்னீங்க.
சரியா? அதை வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய திறமை இல்லை, நம்மளுக்கு ஒற்றுமைங்கிறது மட்டும்தான் தேவை.
ஆ
இதை வந்து எல்லாருமே போய் அங்கே படுத்து கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருமே அதில் போய் உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உழைக்கிறவனுக்கு அவனுக்குள்ள சம்பளத்தை கொடுக்க போகிறான், அவன் சும்மா வேலை செய்ய போகிறதா. அவன் இல்லைன்னா வேற ஒரு ஆளை நம்ம மாற்றி வச்சுக்கலாம், அவன் அந்த சம்பளத்தை எடுத்து உழைக்க போகிறான். யார் உழைக்க தயாராக வரணும் அவனுக்கு தான் சம்பளம். சரி, அவனும் ஒன்றும் குறைச்ச சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்கணும். யாரும் வந்து நஷ்டத்துக்கே வேலை செய்ய வேண்டாம். அந்த மாதிரியான தொழில்நுட்பம், அந்த மாதிரியான வருவாய்க்குரிய தொழிலாக நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு தான் இறங்க போகிறோம். அது மாதிரி ஐயா வந்திருக்கிறது உண்மையிலேயே என் மேலே உள்ள ஈடுபாட்டால வந்தாங்க. அப்புறம் தான் அவங்க எந்த மாதிரி பதவியில் இருக்காங்க, என்ன செஞ்சுட்டு இருக்காங்கிறது புரிஞ்சுது. இதை எப்படி விவசாயிகளுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு யோசனை வந்தது. வெறும் ட்ரோன் மட்டுமே ரிசர்ச்சாக எடுக்க வேணாம், இன்னும் பல்வேறு வகையில் இப்போ சொன்னால அந்த அறிவார் இதுன்னு சொல்லி அது வந்து என்னென்ன விதமாக அந்த விவசாயிகள் பயன்படுத்திக்கிறாங்கன்னு பாருங்க. நம்ம சும்மா ஒண்ணுமே இல்லை, ஒரு சைன் தான். ஒரு ஆயிரம் பேர் ஒன்றா இருக்கணும்னு காட்டுறோம் கவர்மெண்ட் கணக்கு. ஆயிரம் பேர் நாங்கள் போய் வரிசையாக கியூ கட்டி நிற்க போகிறோம், டெல்லிக்கா போக போகிறோம் இல்லை, ஒரு கையெழுத்து.
பேப்பர்
அதில் பயன்படுத்திக்கிறவனும் இருக்கலாம், பயன்படுத்தாத கூட இருக்கலாம். நம்ம குடும்பத்தில் ஆறு பேர் கூட ஆறு உறுப்பினராக கையெழுத்து போடலாம். மறுபடியும் புரிஞ்சுவாங்க, வாங்கின கடனை இன்னைக்கு வரைக்கும் நாணயமாக கட்டிக்கிட்டு இருக்கிற விவசாயி தான். ஒரு ரூபா கூட கவர்மெண்ட்டை ஏற்றுனது கிடையாது. எஜுகேஷனோட இந்தியாவில் நான் ஒருத்தன் தான் கட்டிக்கிட்டு இருக்கேன், என் பையனுக்கு வாங்கினது.
ஏன்னா விவசாயியால மட்டும்தான் வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியும். சொசைட்டி செக்ரட்டரி தான், ஏங்க இப்படி இருக்கீங்க இந்த காலத்துலயும்? ஏயா கடனை ஒருத்தர் கட்ட வேணாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, தள்ளுபடி வரணும்னு பேசினையோ, நீ பணத்தை முதல்ல கட்டு. நீங்க தேற மாட்டீங்க, நான் தேடுறேன்னா இல்லையான்னு இல்லை, நீ ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது பேசணும். என் சர்வீஸில் வாங்கின கடனை ஒழுங்காக கட்டின குரூப்பு குழு நம்பர் ஏழு விவசாய கூட்டு கூட்டுக்குழுன்னு சொல்லணும், தெரியுதா? அப்புறம் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த கையெழுத்து கும்பிட்றான், ரிட்டையர் ஆகிட்டான். இல்லை என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல ஒரு தில்லு இருக்கணுங்க. எதை பார்த்தாலும் எங்கேயாவது கிடைக்குமா, எங்கேயாவது வருமா, சும்மா ஏன் வாங்கின கடனை நம்மளால கொடுக்க முடியாது, விளைய வைக்க முடியாது, விற்க முடியாது, நம்ம ஆம்பளை இல்லை, கொஞ்சம் ஏந்திரிக்கணும். இல்லாட்டினா அழிஞ்சு போயிடுவோம். சரியா? சரி, நல்லது, சந்திப்போம். யோசிங்க. நான் இவங்களை ஆட்சி வந்து கூட்டம் போடுறதுக்கெல்லாம் இல்லை, இவங்க வந்துட்டாங்க, நான் வந்து இங்க வேலையா வந்துட்டேன், பாஸ்போர்ட் சம்பந்தமான ஒரு வேலை, அது ஒரு வரி சொல்லணும்.